aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான கொல்லம் ஆண்டு 1200 விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் மணி 1:19 மிருகசிரிச நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியில் இருந்து மிருகசிரிச நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சிக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி எந்த ராசிக்கு என்ன நன்மை தர இருக்கிறார்னு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். குரு ஒரு ராசியில் 12 மாத காலங்கள் சஞ்சாரம் செய்வார். அந்த 12 மாத காலங்கள் அவர் இருக்கின்ற நிலைகள் ஏற்றது போல் நன்மையான பலன்களையும் சற்று கெடு பலன்களையும் தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வதுண்டு. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வதுண்டு. எந்த ஒரு காரியங்களை செய்யணும் அப்படின்னா குரு அனுகூலமாக இருக்கணும், குரு பார்வை இருக்கணும் நமக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா நமக்கு குரு பார்வை இருந்தால்தான் எந்த ஒரு காரியமும் செயல்பட செய்ய முடியும். இந்த 2025 குரு பெயர்ச்சி மகரம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் என்ன பலன்கள் தர இருக்கின்றன என பார்க்க இருக்கிறோம். மகர ராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ரோக ருண சத்துர்க ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நோய் நொடி வம்பு வழக்கு கடன் தொல்லை இந்த மாதிரி நிலைகளில் தருகிறார்.
தொழிலில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. தொழில் நன்றாகவே இருக்கும். வருமானங்களும் பார்த்தீங்க அப்படின்னம்னா நன்றாகவே இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். வரவுக்கு மீறிய செலவு கூட தற்சமயம் நடைபெறும். வரவேண்டிய பணங்கள் கூட வந்து சேராது, நிலுவையில் நிற்கும்னு சொல்லலாம். பேச்சை குறைத்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் செல்லணும். வண்டி வாகன யோகம் என்பது கிடையாது. திருமணம் என்பதும் சற்று கால தாமதம் நிலையிலே திருமணம் நடைபெறும். இந்த 2025 குருபெயர்ச்சி மகரம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு மத்திய பலன்களையே தருகிறார் என்று சொல்வதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.